பாடல் நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. வாழ்க வளமுடன். ஆத்து மேட்டு தோப்புக்குள்ள நாத்து மேட்டு தோப்புக்குள்ள அட அந்தி சாயோ நேரத்துல தினம் காத்திருந்து காத்திருந்து மனசும் தணலா போச்சு ஆசை மச்சான். ஆத்து மேட்டு தோப்புக்குள்ள அடு அந்தி சாயோ நேரத்துல தினம் காத்திருந்து காத்திருந்து மனசும் தணலா போச்சு வாடி புள்ள. பன்னீர் தெளிக்கும் மேகம் அதுதான் பருவ பெண்ணின் கூந்தலோ. கண்ணே உனது கைகள் ரெண்டும் நான் ஆடும் ஊஞ்சலோ. கண்ணால் தடவி நீயும் தானே கண்ணி மனச மாத்துற. ஒன்னா எனது தேகம் ஒன்னே உரசி உரசி பார்க்கிற. இது பூவானது நேத்து எதவோ கைகளில் போட்டு எங்கெங்கு நான் பார்த்தாலுமே அங்கங்கு உன் முகந்தான். நாத்து மேட்டு தோப்புக்குள்ள அட அந்தி சாயோ நேரத்துல தினம் காத்திருந்து காத்திருந்து மனசும் தணலா போச்சு வாடி புள்ள. சும்மா கிடந்த நெஞ்சுக்குள்ள சூடு கொஞ்சம் ஏறுது. தூங்கும் போது கண்ணுக்குள்ள உன் முகந்தான் தோணுது. மெத்த விரிச்சு போடவான்னு கேள்வி எதுக்கு கேக்குற? மெல்ல மெல்ல அணைக்கும் போது ஒதுங்கத்தானே பார்க்கிற. அடி வா வா எந்தன் தேவி சொல்ல போற ஒரு செய்தி. கொஞ்சம் பொறு நெஞ்சில் பொறு பஞ்சயனதாயிடுவேன். நாத்து மேட்டு தோப்புக்குள்ள அடி அந்தி சாயோ நேரத்துல தினம் காத்திருந்து காத்திருந்து மனசு தணலா போச்சு ஆசை மச்சான்.
ஓ.